கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த Jolithidum Natchathiram சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாளில் கூட நம்ம பார்க்க போற வார்த்தை என்னன்னா, யாத்திராகமம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை குறித்து தான் நம்ம தியானிக்க போறோம். இன்னைக்கு தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட பகுதி வந்து யாத்திராகமம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
அப்படியே அவர்கள் சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் பார்வோனுக்காக பித்தோம் ராமசேஸ் என்னும் பண்டசாலை பட்டணங்களை கட்டினார்கள்.
இந்த இடத்துல நம்ம பார்க்க போற வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் புத்திரர்கள் இஸ்ரவேல் புத்திரர்கள் எகிப்துல இருக்கும்போது இஸ்ரவேலுடைய யாக்கோபுடைய வம்சத்தார் எல்லாரும் என்ன பண்ணாங்க, எகிப்துல போயிட்டு யோசேப்போடைய அவருடைய தங்கியிருந்தாங்க. தங்கியிருக்கும் போது அவர்கள் அதிகமா பெருகிட்டாங்க. முதலாம் வார்த்தையில நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, பத்தாம் வசனத்துல நம்ம பார்க்கும்போது அவர்கள் பெருகாத படிக்கு, இன்னும் ஒன்பதாம் வசனத்துல பார்க்கும்போது அவன் அவன் தன் ஜனங்களை நோக்கி, யாருன்னு பாத்தீங்கன்னா பார்வோன், ஒரு புதிய ராஜன் வந்து எகிப்துல தோன்றிருக்காரு. பார்வோன் ராஜன் வந்துட்டு அவங்க வந்து ஜனங்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் புத்திரராகிய ஜனங்கள் நம்மிலும் ஏராளமானவர்களும் பலத்தவர்களுமாய் இருக்கிறார்கள். இந்த இடத்துல இந்த ராஜனுக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, அந்த ராஜாக்கு என்ன பிரச்சனைன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் தான் நம்மளை விட அதிகமா இருக்காங்க. எகிப்து ஜனங்களை விட அந்த நாட்டுல இஸ்ரவேல் ஜனங்கள் அதிகமா இருக்காங்க. அதுலயும் அவங்க எப்படி இருக்காங்க, ஏராளமா இருக்கவும் மட்டும் இல்லாம பலம் பலத்தவர்களாவும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனாலதான் இவங்க பயந்துட்டு இப்போ ஒரு யுத்தம் வந்துச்சுன்னா, அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, அவர்கள் பெருகாத படிக்கு அவர்கள் பெருகாத படிக்கு ஒரு யுத்தம் உண்டானால் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்மோட நம்முடைய பகைஞரோட கூடி, சப்போஸ் நம்ம பகைஞரோட சேர்ந்துட்டாங்கன்னா என்ன ஆகும், தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாத படிக்கும் தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாத படிக்கும் நாம் அவர்களை பகைஞரோட கூடி நமக்கு விரோதமா யுத்தம் பண்ணி, ஒருவேளை நமக்கு விரோதமாவே அவங்க எழுந்து எழும்பிட்டாங்கன்னா தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாதபடிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான். அப்போ வந்து இஸ்ரவேல் ஜனங்களை இந்த இடத்தை விட்டும் போயிடக்கூடாது, நமக்கு விரோதமா யுத்தமும் பண்ணிடக்கூடாது இப்படின்னு எகிப்து ராஜா வந்து ஒரு பிளான் பண்றாரு. எதுக்காக இது மாதிரி பிளான் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க அதிகமா பலமுள்ளவர்களா இருக்கிறாங்க, ஏராளமானவர்களா இருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா தேவனுடைய பிள்ளைகள். இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில கூட பாத்தீங்கன்னா நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்பயுமே எல்லா வேலையிலுமே எப்படி இருப்போம்னா,
பலத்தவர்களா இருப்போம். ஒரு வேலை நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க, நம்ம ஒரு அலுவலகத்துல வேலை செய்யறோம், ஏதோ ஒரு பணியில நம்ம இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற உலகத்தாரை காட்டிலும் கர்த்தர் நம்மளுக்கு ஒரு ஞானத்தை கொடுத்திருப்பாரு, ஒரு விசேஷித்த ஞானத்தை கொடுத்திருப்பாரு, விசேஷித்த ஒரு டேலண்ட் நம்மளுக்கு இருக்கும். மற்றவர்கள் செய்யற வேலையை காட்டிலும் நம்ம செய்யற வேலை அதிகமா இருக்கும். ஒருவேளை மற்றவர்கள் லஞ்சம் வாங்கினாங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைகள் லஞ்சம் வாங்காம இருப்போம். இதெல்லாம் பார்க்கும்போது மற்ற, அதாவது மற்ற புறஜாதியார்களுக்கு, மற்ற கர்த்தரை அறியாத ஜனங்களுக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம மேல பொறாமையா இருக்கும், பொறாமையா இருக்கும். இவர்கள் இப்படி இருக்கிறாங்களே, இவங்களால நம்மளுக்கு கஷ்டம் வந்துடக்கூடாது. இப்போ வந்து எகிப்து ராஜா என்ன நினைக்கிறாரு, யுத்தம் வந்துச்சுன்னா நம்மளுக்கு தான் கஷ்டம், இவங்க எல்லாரும் நம்மளை விட்டு போயிடுவாங்க, செஞ்சிருவாங்க. அதே மாதிரி இவங்க நல்ல வேலையை செஞ்சிருந்தாங்க, கர்த்தருக்கு பிரியமானவர்கள் நல்ல வேலையை செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா இவங்களுக்கு தான் ப்ரொமோஷன் போயிடும், இவங்களுக்கு தான் இன்னும் அதிகாரிகள், மேல் அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு தான் நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால இவங்களை நம்ம என்ன பண்ணக்கூடாது, பெருகவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரோடைய வேலையிலும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒருத்தர் வந்துட்டு அதை தடை பண்றதுக்குன்னே ஒரு சில மனிதர்கள் வந்து எழும்புவாங்க. உலக மனிதர்கள் கண்டிப்பா எல்லாருடைய வேலையிலும் பாத்தீங்கன்னா அதை தடை பண்றதுக்கோ, நம்மள ப்ரொமோஷனை தடை பண்றதுக்கோ, இல்ல வேலையில தடை பண்றதுக்கோ, ஏதோ ஒரு நம்மளை பத்தி ஒரு கோல் சொல்றதுக்கு ஒரு மனிதர்கள் கண்டிப்பா எழும்பியிருப்பாங்க. அவங்க பிசாசுடைய கிரியைகள்னால எழும்புவாங்க. இது மாதிரி காரியத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க நம்மள என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு வேணும்னே என்ன பண்ணுவாங்க, அவர்களுக்கு வேலை, நம்மளுக்கு வேலையை அதிகமாக்குவாங்க. இப்ப இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா, அப்படியே அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படிக்கு, அப்படியே ஒடுக்கணும், அவங்களை ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக. நம்ம பாத்தீங்கன்னா நம்ம நல்லா வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம், கர்த்தருக்கு பயந்து நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம், நம்மளுக்கு தான் ப்ரெஷர் அதிகமா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு காரணம் வந்து ஒரு சில மனிதர்கள் வந்துட்டு இது மாதிரி, ஐயோ இவங்க வந்து பெருகிடக்கூடாது, இவங்க நல்ல பேர் எடுத்துடக்கூடாது, இவங்களுக்கு ப்ரொமோஷன் போயிடக்கூடாது, இவங்களால நம்மளுக்கு ப்ரொமோஷன் கெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தீமையான மனிதர்களுடைய எண்ணங்களினால நம்மளுக்கு ஒரு சில நேரத்துக்கு இது மாதிரி ஒடுக்கும்படியாக, நம்மள ஒடுக்கும்படியாக பிரச்சனைகள் வரலாம், வேலையில பிரச்சனைகள் வரலாம். அப்படி வரும்போது அவங்க அவங்க ஒடுக்கும்படிக்கு அவர்கள் மேல் விசாரணைக்காரனை வைத்தார்கள். நம்ம மேல நம்மள கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கும் இன்னும் நிறைய வேலை வாங்கு வேலை வாங்குன்னு சொல்றதுக்கு நம்மளுக்கு விசாரணைக்காரனை வைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, ஆண்டவரே எவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க இவங்க, எங்களால தாங்கவே முடியல, இவங்க ரொம்ப கொடுமையினால நடத்துறாங்க அப்படி சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா ஆண்டவரை நோக்கி முறையிடுறாங்க.
அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, ஆனாலும் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பழுகி பெருகினார்கள். இந்த வசனம் வந்து கர்த்தருக்கு பிரியமானது. எப்படின்னா, கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஜனங்கள் வந்துட்டு நம்மள மற்ற ஜனங்கள் எவ்வளவு ஒடுக்கினாலும், கர்த்தரை அறியாத ஜனங்கள் நம்மள எவ்வளவு ஒடுக்கினாலும், ஆனா ஆண்டவர் நம்மள என்ன பண்ணுவார், அவ்வளவு அவ்வளவா பழுக பெருக பண்ணி கொண்டே இருப்பாரு. நம்ம நினைக்கலாம், ஐயோ நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கு ப்ரெஷர் மேல ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்காங்க, நம்மளுக்கு வேலையில நிம்மதியே இல்லை, நம்மளுக்கு எங்கிருந்து ப்ரொமோஷன் வரும், நம்மளுக்கு எங்கிருந்து உயர்வு வரும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் அவங்களதான் பழுகி பெருக பண்ணுவார். நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யறத அதிகாரி கண்களுக்கு யார் காட்டுவார்னு பாத்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டுவாரு. இதனால வேலையில நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், மற்ற ஜனங்களால, நம்ம மற்ற கூட இருக்கிற நண்பர்களாலேயே இல்ல கூட வேலை செய்யறவர்களாலேயே நம்மளுக்கு அநேக நேரம் பிரச்சனை வரலாம். அவர்களே நம்மளை பத்தி கோல் சொல்லி இவங்க என்ன வேலை செய்யறாங்கன்னு சொல்லலாம். இல்ல நம்மளுக்கு நிறைய பார சுமை இறக்கலாம். இவங்க நல்லா வேலை செஞ்சுட்டாங்கன்னா இவங்க உயர்வான இடத்துக்கு போயிடுவாங்க, ஐயோ நம்மளை விட உயர்வான இடத்துக்கு இவங்க போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக மேலதிகாரிங்க கிட்ட நம்மளை பத்தி கோல் சொல்லியோ, நம்மளை பத்தி கஷ்ட நம்மளை கஷ்டப்படுத்தியோ, இன்னும் அதிகமா வேலை வாங்கியோ நம்மள என்ன பண்ணலாம், கஷ்டப்படுத்தலாம். ஒருவேளை முதலாளிங்களே கூட சில நேரத்துல இவங்க நிறைய வேலை செஞ்சுட்டாங்கன்னா அதிகமா சம்பளம் கேட்டுருவாங்களோ இப்படின்ற சூழ்நிலையில கூட ஒரு சிலரை என்ன பண்ணலாம், அதிகமா சும சுமக்கல சும சுமக்க வைக்கலாம். அப்படி ஒடுக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன நம்மளுக்கு பண்றாருன்னா, அவங்க எவ்வளவு ஒடுக்குறார்களோ அவ்வளவா நம்மள என்ன பண்றாரு, பழுகி பெருக வைக்கிறாரு, பழுகி பெருக வைக்கிறாரு. இதே அதனால பழுகி பெருகுனாலும் அடுத்த வசனத்துல நம்ம பாத்தீங்கன்னா, எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையா வேலை வாங்கினார்கள். ரொம்ப கொடுமை பண்ணி வேலை வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்கள ரொம்ப கொடுமை பண்ணி ரொம்ப கஷ்டப்படுத்தி வேலை வாங்கிடுறாங்க. இப்படி வேலை வாங்கிட்டு இருக்கும்போது கொடுமையா வேலை வாங்கிட்டு இருக்கும்போது அவங்க எல்லாரும் யாரை பார்த்து முறையிடுறாங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்துதான் முறையிடுறாங்க. எங்களுக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கே ஆண்டவரே, நீங்க தான் எங்களுக்கு அருள் பண்ணணும். நம்மளுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா நம்ம யாரை பத் யாருக்கிட்ட முறையிடுவோம்? கர்த்தருடைய ஜனங்கள் எல்லாருமே நம்ம என்ன பண்ணுவோம், ஆஹ் கர்த்தர்கிட்டதான் முறையிடுவோம். ஏசப்பா எங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்க, எங்க வேலையில ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க, எங்களை ரொம்ப ஒடுக்குறாங்க, எனக்கு ரொம்ப ப்ரெஷரா குடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கஷ்டப்படுத்துறவங்களுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவோம். அப்ப ஆண்டவர் என்ன செய்வாருன்னு பாத்தீங்கன்னா, மூன்றாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்துல நம்ம பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர் அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து. அப்ப ஜனங்கள் படுகிற உபத்திரவத்தை யார் பாக்குறா? ஆண்டவர் பாக்குறா. நம்ம நினைக்கலாம் நம்ம படுகிற உபத்திரவத்தை யாருமே பாக்குறது இல்ல, எல்லாரும் நம்மள கஷ்டப்படுத்துறாங்க, நம்மள வேலை செய்யறவங்க, நான் நல்லா தானே வேலை செய்யறேன், ஆனாலும் என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. ஒரு சிலர் சும்மா வந்து உட்கார்ந்துட்டு போறாங்க, அவங்களுக்கு வேலை கஷ்டம் கொடுக்க மாட்டுறாங்க. ஆனா நான் வேலை செஞ்சும் எனக்கு இன்னும் அதிகமா ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருக்காங்க, அப்படி சொல்லி நம்ம நினைக்கலாம். நம்மளுடைய கஷ்டத்தை முதலாளிங்க பார்க்காம இருக்கலாம், இந்த உலக மனிதர்கள் அலுவலகத்துல மேலதிகாரிகள் பார்க்காம இருக்கலாம். ஆனா யார் பாப்பான்னு பாத்தீங்கன்னா, நம்ம படிக்கிற உபத்திரவத்தை, வேலையில நம்ம படிக்கிற கஷ்டத்தை, என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கட்டாயம் நம்ம உபத்திரவத்தை பார்க்கவே பார்ப்பாரு. பார்த்து என்ன பண்றாரு? ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவங்க கஷ்டப்பட்டு கூ-, கூப்பிடுற கூக்குரலை நான் கேட்கிறேன், ஐயோ கஷ்டமா இருக்கே, வேதனையா இருக்குது அப்படி சொல்லிட்டு அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு என்ன பண்றாரு ஆண்டவரு? அந்த வேதனையை அறிந்திருக்கிறார், அவங்க கூக்குரலை அறிஞ்சிருக்காரு. நம்ம கஷ்டப்படும் போது ஐயோ முடியலையே அப்படி சொல்லி புலம்புவோம். ஒரு சில நேரத்துக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுல ஐயோ ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த கஷ்டப்படுற நேரத்துல ஆண்டவர் என்ன பண்றாரு? அவங்களுடைய கூக்குரலை கேட்டு ஆண்டவர் அவங்களுடைய வேதனை எல்லாம் என்ன பண்றாரு? அறிஞ்சிருக்கிறாரு. அவங்க வேதனை எல்லாம் அறிஞ்சிருக்கிறார். இவங்க வேதனை எவ்வளவு கஷ்டப்பட்டு வேதனைப்படுறாங்க அப்படி சொல்லிட்டு இப்போ அவங்கள யாருடைய கைக்கு விடுதலை ஆக்க ஆண்டவர் நினைக்கிறாருன்னா, அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்ளோ ஒடுக்குறாங்க செய்யறாங்க, அதனால நான் என்ன பண்றேன், அவங்கள என்ன பண்ண போறேன், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்துல அவங்கள கொண்டு போய் விட போறேன். ஒண்ணு ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா, உங்களுடைய வேலையில கஷ்டத்தை பாக்குற ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த வேலையை விட்டு உங்களுக்கு இன்னும் நல்லா பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான ஒரு தேசத்துல, ஒரு இடத்துல, ஒரு வேலையில, மற்ற வேலையில கொண்டு போய் வைப்பார். அப்படி இல்லையா, அதே இடத்துலயே உங்களுக்கு அந்த அதிகாரிகளை உள்ளத்துல பேசி அவர்களுடைய எண்ணங்களை மாற்றி அவர்கள் உங்களுக்கு விரோதமா யார் யார் எழும்புனாங்களோ அவர்களுடைய அவர்களுக்கு விரோதமா ஆண்டவர் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. நம்மளுக்கு ஒண்ணு நம்மள பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கொண்டு போய் வைப்பாரு. அப்படி இல்லையா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றலாம். இல்ல அதே இடத்துலயே நமக்கு இந்த கிரியைகள் அகற்றப்பட்டு ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவாரு, நல்ல ஒரு விசாலமான நேரத்துல வந்து நம்ம கொண்டு போய் வைப்பாரு. அப் அது என்னன்னு சொல் அடுத்த வசனத்துல என்னன்னு சொல்றாரு பாத்தீங்கன்னா, இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது.
எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலை கண்டேன். நம்ம நினைக்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மள ஒடுக்குறாங்களே, நம்மள ப்ரெஷர் கொடுக்குறாங்களே, வேலையில இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்களே, யாருமே நம்மள பாக்குறதுக்கு இல்லையே, வேலைக்கு போனாவே டென்ஷனா இருக்குதே, போலாமா வேணாமா, குடும்ப சூழ்நிலைக்காக நம்ம வேலைக்கு வரோம், ஆனா இந்த வேலையில இருக்கலாமா வேணாமா, ஒவ்வொரு நாளும் நம்மள டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படி சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஒடுக்கப்படுகிறத ஆண்டவர் வந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் சும்மா இருக்கவே மாட்டார். நீங்கள் உங்க நீங்களுடைய உங்களுடைய கூக்குரலை ஆண்டவருடைய சமூகத்துல வந்து எட்டி இருக்கிறது. அதனால நீங்க கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. இந்த வசனத்தை சொல்லி ஜெபிங்க. ஆண்டவரே, எனக்கு பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்துல என்னை கொண்டு போய் சேர்த்தரலுங்க ஆண்டவரே. அந்த தேசம் ஒருவேளை இதே இடத்துல நான் இப்ப வேலை செய்யற அதே இடத்துல பாலும் தேனும் ஓடுகிற நலம் விசாலமான இடமா மாற்றுவாரு. இல்லையா உங்களுக்கு அதே வேற வேலையை கொடுத்து ஆண்டவர் வந்து பாலும் தேனும் ஓடுகிற நலம் விசாலமான ஒரு இடத்துல அந்த நல்ல ஒரு உங்களுக்கு தேவையான வேலையை நல்ல நிம்மதியான சந்தோஷமான வேலையை தந்து சமாதானத்தோட வேலை செய்யும்படியாக ஆண்டவர் வந்து அந்த இடத்துல கொண்டு போய் விடுவார். நீங்க கர்த்தரிடத்துல உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. கர்த்தர் இடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஜெபத்தை கேட்டு கொண்டிருக்கிறார். நீங்க படுகிற வேதனை ப கண்ணோக்கி கொண்டிருக்கிறான்றத ஒரு நாளும் மறந்துடாதீங்க பிரியமானவர்களே. நேரத்துல கூட நம்ம ஜெபித்து இந்த வேத வசனத்தோட நம்ம முடிப்போம். கர்த்தராகிய இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே இயேசப்பா, இந்த வேலையில கூட தகப்பனே, வேலையிலே தகப்பனே அநேகருக்கு ப்ரெஷர் பண்ணி தகப்பனே, வேலையில பளுவை இறக்கி தகப்பனே ஆண்டவரே ஒரு ரிலாக்ஸேஷன் இல்லாம கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வேண்டிய ப்ரொமோஷனை கிடைக்க விடாமல் தடை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் கோல் சொல்லி ஆண்டவரே இயேசப்பா மேல் அதிகாரிகளிடம் கோல் சொல்லி கோல் சொல்லி தகப்பனே தன் மீது வீணான பழிகளை சுமத்துகிறார்கள். இப்படியெல்லாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற அநேகர் உண்டு தகப்பனே. ஆண்டவரே, செய்யாத தவறுகளை செய்தோம் என்று தகப்பனே ஆண்டவரே அவர்கள் மீது குற்றச்சாட்டுகிறார்கள் தகப்பனே. இப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உபத்திரவத்திலும் எத்தனையோ பேர் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் தகப்பனே. அவர்களுடைய வேலையிலே தகப்பனே நீர் ஆண்டவரே ஒரு ஆண்டவரே நீர் அவர்களுடைய கூக்குரலை அறிந்திருக்கிறீர், அவர்களுடைய வேதனை நீர் அறிந்திருக்கிறீர், நீர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர். இந்த வேலையிலே கூட தகப்பனே அவங்களுக்கு அந்த வேலையிலே ஒரு பாலும் தேனும் ஓடுகிற விசாலமான இடத்தை இடமாக அந்த இடத்தை மாற்றித்தாங்க. அப்படி இல்லைன்னா அவர்களை அவங்களை எந்த இடத்திலே நீர் கொண்டு போக சித்தம் கொண்டீரோ அந்த இடத்திலே கொண்டு போய் அவர்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியுமாக அவர்களை ஆண்டவரே வேலை செய்ய வைங்க தகப்பனே. இந்த வேலையில அதற்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே.
ஆண்டவரே, எங்களோடு கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள், பாரங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிற அவர்களுக்கு விடுதலை தர நீர் வல்லவராய் இருக்கிறீர். மட்டுமாக எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுடைய கூக்குரலை கேட்டிருக்காரு. உங்க நீங்க படுகிற வேதனையை அறிந்திருக்கிறார். கட்டாயம் உங்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்துல உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.